ஓம் Sai Ram. ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலக்கை நோக்கி போய்கிட்டுருப்போம். அதாவது நம்ம நார்மலாக எல்லா வேலையும் காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இருப்போம். ஆனாலும் பார்த்திங்கன்னா நம்மளுக்குன்னு ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கும்ல. ஒரு சில பேர் வந்து ஒவ்வொரு டேட்லேயும் ஒவ்வொன்றும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இது செய்யலாம், அது செய்யலாம், இதை இப்படி நடத்தலாம், அதை அப்படி நடத்தலாம் அப்படின்னு நினச்சிட்ருப்போம். ஆனால் வந்து ஏற்கனவே நம்மளுக்கு மேலே இருக்கிறவர் எல்லாத்தையும் ஏற்கனவே பிறக்கும் போதே எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாரு அப்படின்னு எல்லோரும் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும்னு தெரியாது. ஆனால் நாம் வந்து தெரியாத ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிறதுல வந்து யாரும் போராடணும்னு அவசியமே இல்லை. நம்மளோட ஒரு நெகட்டிவான எல்லாத்தையும் நெகட்டிவ்ஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு பாசிட்டிவாக திங்க் பண்ணி பார்ப்போம் நம்ம, சரிங்களா? நம்ம இந்த வேலையை இந்த நாளில் செய்யணும். அது ஃபங்க்ஷன் ஆகட்டும், இல்லை நாம் யாரையாவது சந்திக்கிற வேலையாகட்டும், நம்மளோட அடுத்த கட்ட நகர்வாகட்டும், இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு திட்டம் வச்சுருப்போம். அந்த திட்டத்தின் வழியாக செயல்படலாம்னு சொல்லிட்டு செயல்படுவோம். ஆனால் அந்த திட்டத்தை முறையாக செயல்படுறதுக்கு நம்ம உண்டான ஆயத்தங்களை ப்ராப்பராக ரெடி பண்ணுறோமான்னு பார்த்தோன்னா, சில பேர் வந்து அக்யூரேட்டாக அடையணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் சரியான திட்டம் வகுத்து வச்சுருப்பாங்க. ஆனால் ஆசை இருக்கும், எல்லோரும் கலெக்டரு, எல்லோரும் டாக்டரு, எல்லோரும் என்ஜினியர் படிக்கிறேன்னா சில பேர்த்துக்கு ஆசை இருக்கும், நானும் கலெக்டர் ஆகணும், நானும் டாக்டர் ஆகணும், நானும் என்ஜினியர் ஆகணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். ஆனால் சில பேர்த்துக்கு வந்து சூழ்நிலைகளால் ஆக முடியாது. சில பேர்த்துக்கு எல்லாம் இருந்தாலுமே என்ஜினியர் ஆகணுன்னா தான் ஆக முடியும், இல்லைன்னா ஆக முடியாது. ஏன்னா அவன் சரி வர படிச்சிருந்தா தானே ஆக முடியும், படிக்காமல் எப்படி ஆக முடியும்? சும்மா வந்து ஜாதகத்தில் நீ என்ஜினியர் ஆயிடுவேன்னு சொன்னான்னா ஆக முடியுமா? கிடையவே கிடையாது. இப்போது ஒரு இல்லாத ஒரு ஜாதகத்தில் வந்து சச்சரித்தத்தில் கூட இருக்குது, ஒரு பையன் வந்து இந்த வருஷம் பரீட்சை எழுதுனான்னா பாஸே ஆக மாட்டான், இவன் அதிக தேர்வே எழுத மாட்டான், இவனுக்கு வேலை கிடைக்காது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து சாயப்பா சொல்வார், அவனுக்கு எல்லாமே கிடைக்கும், அவனை எழுத சொல்லுங்கன்னு சொல்வார். அவனும் படிச்சுட்டே இருந்துட்டு நல்லபடியாக எழுதுவான். எழுதி முடிச்சோன்னே அப்புறம் என்ன சொல்வார், அடுத்த கட்டதான் அந்த இன்டர்வியூ இருக்கும்ல, அதை போய் அட்டன் பண்ண சொல்லுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும்பாரு. அவன் வந்து இந்த ஜாதகத்தை ஏற்கனவே பார்த்தனால அவன் அது மேலே நம்பிக்கை இல்லாமல், ஐயோ நம்ம ஜாதகத்தில் இப்படி போட்டிருக்கு போட்டிருக்கு போட்டிருக்குன்னே நினைப்பான். கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா அவன் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணணுன்னா அவனுக்கு கிடச்சிரும். அதற்காக இல்லாத ஒரு விஷயம், நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயம், நம்ம மனசில் ஆணித்தரமாக எல்லோரும் பதிச்சு விட்ட ஒரு விஷயம் என்னென்னா இந்த ஜோசியம். நான்லாம் வந்து பக்கா ஜோசியம் பார்க்குற குடும்பத்துலேருந்து வந்தது. எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா வாரமாக வாரம் இந்த இதெல்லாம் இருக்குல்ல, என்னது வாரத்தில் வார ராசி பலனா, ஆமாம் மாத ராசி பலன், அது எல்லாமே பார்ப்பார், அப்டேட்டாக பார்ப்பார். இன்றைக்கி என்ன நடக்கும்னு அவனுக்கு எப்படிங்க தெரியும்? நம்ம தாங்க இன்றைக்கி செயல்படுத்துறது, நாம் தான் செயல் புரியிறது, நம்ம வீட்டில் உண்டான சூழ்நிலை தான் நம்மளை செயல்பட வைக்கிறது. ஆனால் எங்கேயோ இருக்கிற எவனோ ஒருத்தன் நம்மளோட வாழ்க்கையை எப்படிங்க கணிக்க முடியும்? அது சில டைம் யோசித்து பார்த்தா முட்டாள்தனமாக தோணும். ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு காமெடி என்னென்னா, என்னோடய பையன் வந்து அந்த இதெல்லாம் இல்லை, அவங்களுக்கு உண்மையாக அந்த 4 நட்சத்திரம்லாம் எங்கள் வீட்டில் என்றைக்குமே பார்க்கவே மாட்டோம். பண்ணுறேன்னா ஓகே, நம்ம கோயிலுக்கு போகிறோம்னா வீடு வாசல்லாம் கழுவிட்டு எல்லோரும் குளிச்சுட்டு போகிறோமா, அதோடு சரி. மனசு சுத்தமாக இருந்தால் மெயினாக இருக்கணும்னு நான் நினைப்பேன். எங்கள் மாமாவோட அவர் சொல்கிறதும் அப்படி தான் சொல்வார். சரியா? மனசு சுத்தம் இல்லாமல் சும்மாத்தையும் எல்லாத்தையும் சுத்தம் படுத்திட்டு அங்கே போய் மனசை அழுக்கோடு நின்று சாமி கும்பிட்டா உன் சாமி உனக்கு என்ன வரமா தரப்போகுது அப்படின்னு கேட்பார். அது உண்மைதானே. மனசில் 1008 அழுக்க வச்சுக்கிட்டு போய் என்னத்தை கேட்டு உங்களுக்கு கடவுள் அப்படி அள்ளி கொடுத்துருவாரா? அதெல்லாம் கொடுக்கவே மாட்டார். சரியா? அதனால் நேர்மையான வழியில் நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான் அவர் என்றைக்குமே ஆதரவாக இருப்பார். அவர் வந்து கஷ்டப்படுத்துகிறாரு கஷ்டப்படுத்துறாருன்னா எந்த சாமியும் தன் குழந்தைங்கள கஷ்டப்படுத்தவே படுத்தாது. இதெல்லாம் நம்ம சின்ன வயசில் நம்ம வந்து யோசிச்சிருப்போம். நான் நிறையா டைம் யோசிச்சிருக்கேன். ஆனால் அதெல்லாம் வந்து உண்மையாக பொய்யான்னு நம்மளுக்கு தெரியாது. இப்படி எல்லோரும் பெரியவங்கனால சொல்லி வச்சு, பெரியவங்கள் சில விஷயங்கள் சொன்னதுனால அது நம்மளுக்கு பழக்க வழக்கமாக மாறினதுனால சில மூட நம்பிக்கைகள் கூட நம்ம நம்ப வேண்டிய கட்டாய சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கும். சரிங்களா? அதனால் எது என்னன்னாலும் நாம் படித்து கான்ஃபிடெண்ட்டாக சொல்லணும், ஆயிடுவேன், வந்துடுவேன், நான் இப்படி தான் இந்த வேலை தான் வாங்க போகிறேன், இப்படி தான் படிக்க போகிறேன், எனக்கு எல்லா தகுதியும் இருக்குது, என் தகுதியை உயர்த்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தகுதியை உயர்த்திக்கிட்டு அந்த தகுதிக்கு உண்டான வழியான ஒரு எஃபர்ட்டை கொடுத்தா தான் சமூகத்துலேயும் சரி, நமக்கு உண்டான வெற்றிலையும் சரி, எல்லாமே சரிவர அமைய முடியும். சரிங்களா? இது எல்லாம் சரி. நம்ம அப்புறம் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் எஃபர்ட்டை கொடுத்தாலும் சில விஷயங்கள் நடக்கவே நடக்காது. இப்போது எல்லாருமே சொல்கிறாங்களே, என்னோடய பிரச்சனை எனக்கு பெருசு, என்னோடய பிரச்சனை எனக்கு பெருசுன்னு. நீங்கள் உங்களுக்கெல்லாம் என்னங்க, என்னோடய பிரச்சனை பார்த்திங்கன்னா தலைக்கு மேலே இருக்குது, என்னடா செய்கிறதுன்னு தெரியாது. ஆனாலும் ஒரு சின்ன நம்பிக்கையால் தான் நான் இருந்துக்கிட்டு இருக்கேன். எல்லா சூழ்நிலைகளும் மாறிடும் மாறிடும் மாறிடும்னு கண்டிப்பாக ஒரு நாள் மாறும். முக்கால்வாசி மாறிடுச்சு, உன்னை காவாசி. இந்த காவாசியும் மாறிடுச்சுன்னா நான் என்ன செய்ய போகிறேன்? மாற்றங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது நல்ல மாற்றமாக இருந்தாலும் சரி, எந்த மாற்றமாக இருந்தாலும் சரி, அதை ஏற்றுக்கக்கூடிய மனசு நிலையை மட்டும் பக்குவப்படுத்தி வச்சுக்கிட்டேன்னா நம்மளை எந்த மாற்றமும் எதுவும் செய்ய முடியாது. சரி, இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இவ்வளோ பிளான் பண்ணியிருக்கோம். எங்கள் சித்தி சொல்லுவாங்க, நான் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டேன், உங்கள் அம்மா ஒரு கஷ்டமும் வரல, உங்கள் அம்மா ஒரு கஷ்டமும் வரலன்னு என்னை எங்கள் அம்மாவையே சொல்லுவாங்க. எங்கள் அம்மா மேலே அந்த சித்திக்கு எப்போவுமே ஒரு காண்டு இருக்குது. சின்ன வயசில் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் அம்மா வந்து பியூசின்னு சொல்லுவாங்களா, அது வரைக்கும் படித்தாங்க. காட்டில் போய், அதாவது காடு அங்கங்கே முள் காடு இருக்கும்ல, அதில் போய் முள் வெட்டிட்டு வந்து சமைச்சாதான் சாப்பிட முடியும். அப்படியான ஒரு சூழ்நிலை. அம்மா ஸ்கூலுக்கு போனதுனால அந்த முள் வெட்டுற நேரம்லாம் மீதி ஆயிடுச்சு. எங்கள் சித்தி தான் படிக்காதனால அவங்க தான் கொஞ்சம் வேலைகள் அதிகமாக செஞ்சாங்க. ஆனால் அதனால அவங்களுக்கு வந்து அம்மா மேலே ஒரு காண்டு இருக்கும். ரெண்டாவது என்னென்னா, அம்மா வந்து அப்பா வந்து அக்கா மகளையவே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னதுனால எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. எங்கள் அப்பாவை கல்யாணம் பண்ணனால கொஞ்சம் தான் பட்ட கஷ்டத்துலேருந்து கொஞ்சம் எங்கள் அம்மாவுக்கு ரிலாக்ஸ் ஆகிடுச்சு. அவர் ஏதாவது வேணுங்கிறத வாங்கி தருவார், எங்கேயாவது கூட்டிகிட்டு போவார், எல்லாம் பண்ணுவார். அதை பார்த்தோன்னா எங்கள் சித்திக்கு பயங்கர காண்டாயிடுச்சு. ஏன் இவளுக்கு வந்து மாமா நல்லபடியாக அமைஞ்சுக்கிட்டாரு, எனக்கு வாட்ச புருஷன் சரியில்லை, அது இதுன்னு. அதெல்லாம் இருந்தாலுமே மறுபடியும் பார்த்திங்கன்னா, நான் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன், யாருங்க தருவாங்க? நம்ம நல்லா இருந்தாலும் ஒருத்தரும் தரமாட்டாங்க. நல்லா இருந்தால் நம்மளுக்கு காசோட அவசியம் தேவையில்லை. கஷ்டப்பட்டாலும் யாரும் தர ஒத்த ரூபா ஒருத்தர் கூட தரமாட்டாங்க. ஒரு 100 ரூபா யார்கிட்டயாவது வாங்கினேன்னா 100 பேர்த்துக்கு பதில் சொல்கிற மாதிரி நம்மளுக்கு டார்ச்சர். அந்த 100 ரூபா திருப்பி கொடுக்குறதுல தான் பயங்கரமான டார்ச்சராக வரும். அதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன். அதனால் சொல்கிறேன், ஒரு பெரிய பெரிய கடன்கள் கூட ஒன்றும் செய்யாது. இந்த 100 ரூபா 200 ரூபா வாங்கின விஷயம் இருக்கே, ரொம்ப கொடுமையான விஷயம். கடவுளே, இந்த மாதிரி சோதனை யாருக்குமே வரக்கூடாதுன்னு நான் பல தடவை கடவுளை கும்பிட்டுருக்கேன். சரி, இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலையில் நாம் போயிட்டுருக்கும்போது கடவுள் நம்மளுக்கு ஒரு திட்டம் வச்சுருப்பார். ஏன்னா அவரோட அன்பான குழந்தைங்க, செல்லமான குழந்தைங்க, பிரியமான குழந்தைங்க, வைரமான குழந்தைங்க, வைடூரியமான குழந்தைங்க, பாசமான குழந்தைங்க, தங்கமான குழந்தைங்க நாம தான். அதனால் அவர் வந்து தன்னோட குழந்தைங்கள வந்து அன்பாக பார்த்துப்பார், பண்பாக பார்த்துப்பார், பாசமாக பார்த்துப்பார். அதனால் அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்குற மாதிரி தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் அவர் அந்த கஷ்டத்தை ஏன் கொடுக்குறாருன்னா, தன் குழந்தைங்க நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குறாரு. சரியா? நம்மளுக்கு பிடிச்ச வாய்ப்புகளாகவும் இருக்கும், பிடிக்காத வாய்ப்புகளாக இருக்கும். பிடிச்ச வாய்ப்புகளாக இருந்தால் சந்தோஷப்படுவோம், பிடிக்காத வாய்ப்புகளாக இருந்துச்சுன்னா அந்த நேரத்தில் நம்ம கஷ்டப்படுவோம். ஆனால் கொஞ்சம் நேரம் கழிச்சோடனே நம்ம சந்தோஷப்படுவோம். ஏன்னா அதோட உண்மையான புரிதலை நம்ம தெரிஞ்சதுக்கப்புறமா, சரி நம்மளுக்கெல்லாம் இது நடக்குது பாரு, இது சாயப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸில் தான் இந்த மாதிரி நடக்குது அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிக்குவோம் இல்லையா? சரி, இது வந்து அவரோட பிளெஸ்ஸிங் தான் முழுக்க முழுக்க. இதோ ஒன்றும் தெரியாமல் வெறும் தற்குறியாக இருந்த என்ன, எனக்கு டைப் பண்ணக்கூட தெரியாது. எனக்கு டைப் பண்ண வச்சு, எடிட் பண்ண வச்சு, சேனலை உருவாக்கி, தம்ப்நெயில் செட் பண்ணி வச்சு, வாய்ஸை ரெக்கார்ட் பண்ண வச்சு, இதெல்லாம் வந்து போட வைக்கிறது யாருன்னா அவர் தான்.
நிறையா பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் நிறையா பேர் பார்க்குறீங்க. ஆனால் வந்து யாரும் வந்து லைக் பண்ணுறதில்ல. நான் பிடிக்கிறது நல்லா இருக்கா இல்லையான்னு கமெண்ட் செக்ஷனில் சொன்னிங்கன்னா வசதியாக இருக்கும். ஒரு வேளை ஏன்னா இன்னும் நான் எப்படி இன்னும் எந்த அளவுக்கு நான் என்னை நல்லபடியாக நல்வழிப்படுத்திட்டு நல்லா பேசணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலான்னு தான். முருகானந்தம் தம்பி, நீங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் வெளியே எதுவும் சொல்லாட்டி கூட நீங்கள் வந்து ஓம் சாய்ராம் போடுறீங்க, எனக்கு சந்தோஷமாக இருக்குது. மேலும் மேலும் நம்ம எல்லாருமே சீரும் சிறப்புமாக சாயப்பாவோட ஆசீர்வாதத்தோட வாழ்வோம் வளமுடன்.
இன்றைக்கி சாயப்பா நம்மளுக்கு என்ன சொல்கிறாருன்னா, நல்லவனோ கெட்டவனோ அதை நான் பார்ப்பதில்லை. என்னை நம்பி முழுமையாக சரணடைந்து விட்டவர்களை நான் புறம் தள்ளுவதில்லை. அவர்களுடைய அனைத்து விஷயங்களுக்கும் நான் பொறுப்பேற்கிறேன். அவர்களை காப்பதே என்னுடைய வேலை. அவர்களின் நன்மை தீமைகளை கணக்கு பார்த்து காப்பாற்றும் தன்மை உள்ளவன் அல்ல நான். அதை வேறொருவன் பார்த்து கொள்வான், அதற்கேற்ப பலன் தருவான். நான் தரும் நன்மைகள் அனைவருக்கும் பொதுவானவை. எனது தராசு தட்டுகள் யாருக்காகவும் இறங்குவதும் இல்லை, ஏறுவதும் இல்லை. அதே போல் என்னை 40 ஆண்டுகள் வணங்கியவனாக இருந்தாலும் சரி, 4 நாட்கள் மட்டும் வணங்கியவனாக இருந்தாலும் சரி, ஆத்மார்த்தமாக என்னை கூப்பிட்டால் உடனடியாக நான் பதில் கூறுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் நம்மளுக்கு ஒரு திட்டம் அவர் வச்சுருக்காரு. அவர் என்ன திட்டத்தை கொடுக்குறாரோ அதை மனசார ஏற்றுக்கிட்டு அதன்படி நடந்து நாம் எல்லாரும் வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.